ஆஸ்கர் விருது பெற்ற ஆர் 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 பாடலான நாட்டு நாட்டு பாடலின் பாடகரும் பிக் பாஸ் தெலுங்கு த்ரீயின் வெற்றியாளருமான ராகுல் சிப்லிகுஞ்சுக்கு ஆகஸ்ட் பதினேழு அன்று ஹிரண்யா ரெட்டியுடன் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. நேற்று இந்த ஜோடி தங்கள் நிச்சயதார்த்த புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டனர். இந்த நிகழ்வில் அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ராகுல் ஹைதராபாத்தில் பிறந்து வளர்ந்தவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது இசை வாழ்க்கையை தொடங்கி தெலுங்கு இசை வீடியோக்களை உருவாக்கும் ஒரு இந்திய ஆர்டிஸ்டாக புகழ் பெற்றார். அதே ஆண்டு படங்களில் பாடுவதற்கான வாய்ப்பையும் பெற்றார். நாக சைதன்யா நடித்த ஜோஷ் படத்திற்காக காலேஜ் புல்லேடா என்கிற பாடலை பாடினார். பல ஹாட் பாடல்களை பாடினாலும் அவரது வாழ்க்கையை மாற்றிய பாடல் எஸ் எஸ் ராஜமௌலியின் ஆர் ஆர் ஆரில் நாட்டு நாட்டு பாடலை கால பைரவாவுடன் இணைந்து பாடினார். இந்த பாடல் ஆஸ்கர் விருதை வென்ற பிறகு தெலுங்கானா அரசு அவருக்கு ஒரு கோடி ரூபாய் விருதை வழங்கி கௌரவித்தது. பாடுவதை தவிர பிக் பாஸ் தெலுங்கின் சீசன் த்ரீயில் பங்கேற்று வெற்றி பெற்றார். ராகுல் சூப்பர் சிங்கர் த்ரீயின் நடுவர்களில் ஒருவராகவும் இருந்தார். ராகுல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரங்க மார்த்தண்டா படத்தில் நடிகராக அறிமுகமானார்.